திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஆட்சியை அமைப்பார். வெற்றி வெற்றி வெற்றி. தமிழக மக்கள் விஜய் அவர்களை முதல்வராகவே பொறுப்பேற்ப வைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டார்கள். சுமார் 97 லட்சம் வாக்காளர்கள் SIR படிவத்தின் மூலம் தமிழகத்திலிருந்து நீக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் 2026 சட்டசபை தேர்தல் வருகின்ற 5 மாதங்களில் நடைபெறுகிறது. மார்ச் மே மாதத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. ஒட்டுமொத்த திமுகவும் பேரதிர்ச்சிக்கு உள்ளானது 97 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதுதான். இதனால் கள்ள ஓட்டுக்கள் போடுகின்ற ஒட்டுமொத்த திமுகவிற்கும் பேரதிர்ச்சி. மக்கள் திமுகவை புறக்கணித்து விட்டார்கள். இனியும் ஒருபோதும் திமுகவிற்கு வாய்ப்புகள் வழங்கப்பட மாட்டாது. 2011ஆம் ஆண்டு திமுகவின் நிலைமை எப்படி இருந்தது தெரியுமா? எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்தது போல் 2026இலும் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்க நேரிடும். அதற்கு பிறகு மக்கள் தமிழக வெற்றி கழகத்தை வெற்றியடைய வைத்து ஊழல்வாதியாக இருந்த திமுகவின் அமைச்சர்கள் அனைவரும் கூண்டோடு சிறையில் அடைக்கப்படுவது நிச்சயமாக நடைபெறும். மக்கள் ஒருபோதும் பழையதை மறக்க மாட்டார்கள். திமுக செய்த துரோகம், வஞ்சகம் அனைத்திற்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அதற்கான தண்டனையை பெற்றுக் கொடுப்பார் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எந்த ஒரு புதிய திட்டமாக இருந்தாலும் முதலில் கலைஞரின் பெயரை வைப்பது சரியா? தவெகவின் ஆட்சி அமைக்கப்பட்ட பிறகு கலைஞர் பெயர் இருந்தது அனைத்தும் அகற்றப்பட்டு தமிழக மன்னர்கள் ஆட்சி புரிந்த சேரர், சோழர், பாண்டியர் போன்றவர்களது பெயர் நிறுவப்படும். கலைஞர் 2 திருமணத்தை செய்ததை தவிர தமிழக மக்களுக்கு என்ன செய்தார் என்ற கேள்வியையும் தமிழக மக்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். சுமார் 234 தொகுதிகளில் 156 தனி பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும். விஜய் அவர்களால் அது நடைபெறுமா? தமிழக மக்களாகிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஏனென்றால் 2026 சட்டசபை தேர்தல் என்பது இன்னும் ஒரு சில மாதங்களில் இருக்கக்கூடிய நிலையில் தவெக வெற்றியடையக்கூடிய வகையில் மக்களின் ஆதரவுகள் இருக்கிறதா? உங்களது தொகுதியில் எந்த கட்சி வேட்பாளருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். கட்சியின் தலைமைக்கு பயனுள்ளதாக அமையும்.